8ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களிலே அவர்கள் புறப்பட்டு வந்தாய்விட்டது. வந்த பின்பு அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது மிக முக்கியமானது. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி, இந்த பலிபீடம் கட்டி என்பது பழைய ஏற்பாடிலே இப்போதுதான் முதல் முதலாக வருகிறது. ஆங்கிலத்திலே ஆல்டர் என்று சொல்லுவாங்க. பலிபீடத்தை கட்டி பலியிட்ட முறை இங்கே தான் வருகிறது. எப்போவுமே நம்ம பைபிளை படிக்கும்போது ஒன்று முக்கியம், ஒரு வார்த்தை எந்த இடத்திலே முதல் முதலாக அறிமுகமாகிறது என்பதை நாம் இறையியல் படிக்கிற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது சில வேளை சில இறையியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு உதவி செய்யும். உதாரணமாக, ஆதாம் பாவம் செய்த பின்பு அவன் பயந்தான் என்று பார்க்கின்றோம் இல்லையா? அப்போ பயம் என்கிற வார்த்தை எங்கே வந்தது என்பது பாவத்துக்கு பின்பு நாம் பார்க்கின்றோம். அதுபோல கிருபை என்கிற வார்த்தை எங்கே வந்தது என்று பார்க்கும்போதும் நோவாவுடைய வாழ்க்கையிலே தான் ஆண்டவர் கிருபை என்கிற வார்த்தை முதல் முதலாக சொன்னாய் பார்க்கின்றோம். இப்போது பலிபீடம் என்கிற வார்த்தை பைபிளிலே முதல் முதலாக இங்கே வருகிறது. அடுத்ததாக பலிபீடத்தை கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு, நமக்கு ஏற்கனவே இங்கே தெரியும், சுத்தமான விலங்குகளிலே அவர் எவ்வேழு ஜோடி எடுத்து வைத்தார் என்று பார்த்திருக்கின்றோம். அதிலே சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். இப்போ இந்த தகன பலி என்றால் என்ன? பொதுவாக தகன பலி என்று சொல்லும்போது முழு சரீரமும் எரிக்கப்படுவதைத்தான் தகன பலி என்று சொல்வார்கள். இதை நம்ம லேவியராகமம் 1ஆம் அதிகாரத்திலும் படிக்க முடியும். இந்த தகன பலியை ரோமர் 12ஆம் அதிகாரத்திலே 1-2 வசனங்களிலே ஜீவ பலியாக நாம் கிறிஸ்தவனுடைய வாழ்விலே பார்ப்போம். சரி, தகன பலி எதை குறிக்கிறது என்று பார்த்தால், நம்ம லேவியராகமம் படிக்கும்போது இந்த பலிகளை குறித்து இன்னும் விரிவாக படிப்போம். அவை இப்போது நம்ம அதை விரிவாக போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் ரெண்டு கருத்துக்களை, ரெண்டு இறையியல் உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, தகன பலி என்பது பாவ நிவர்த்திக்கு செய்யப்படுவது ஒன்று, பாவத்திற்கான பிராயச்சித்தமாக செய்யப்படுவது என்று கூட புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக தகன பலி என்பது முழு அர்ப்பணிப்புக்கு அடையாளம். அதாவது முழுவதுமாக தேவனுக்கு தன்னை அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாக அது இருக்கின்றது.
அடுத்ததாக நாம் இந்த பலிகளை குறித்து ஆண்டவர் ஏன் பலியிட சொல்லுகிறார், அடுத்து வரப்போகிற நிகழ்வு என்ன என்று பார்த்தீங்கன்னா, the true new life, அதை நம்ம இப்படி நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், நீங்கள் எழுதுங்க, அப்புறம் நம்ம தமிழில் பார்ப்போம். New life begins with sacrifice. New life begins with sacrifice. New life begins with sacrifice. இப்போ பாருங்க, ஆதாம் பாவத்தில் விழுந்தான். ஆண்டவர் ஒரு பலியை செலுத்தி அந்த தோலாடையை ஆதாமுக்கு கொண்டு கொடுக்கிறார். ஆகவே ஆதாமுக்கு இப்போது புதிய வாழ்வு எதனால் கிடைக்கிறது? அந்த செலுத்தப்பட்ட பலியினால் கிடைக்கிறது. இங்கே பாருங்கள், இவன் ஜலத்திலிருந்து பேழையின் மூலம் காக்கப்பட்டு இப்போது ஒரு புது வாழ்வு கிடைத்திருக்கிறது. அந்த புது வாழ்வின் அடையாளமாக அவன் பலியினால் தன்னுடைய வாழ்வை ஆரம்பிக்கின்றான். இது எதை காட்டுகிறது என்றால், கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் பலியிலே ஆரம்பிக்க வேண்டும். We have to begin our Christian life in the sacrifice of Jesus Christ. இயேசு கிறிஸ்து கொடுத்த பலியில்தான் நம்முடைய வாழ்வு ஆரம்பிக்க வேண்டும். அதனால தான் பலியினாலே என்னோடு உடன்படிக்கை செய்த பரிசுத்தவான்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துடைய பலியை ஏற்றுக்கொள்ளாத, இயேசு கிறிஸ்து தனக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன், he cannot be a true believer, he cannot have true new life, and he cannot worship the Lord. தேவனை ஆராதிக்க முடியாது. Because the worship begins with sacrifice. எப்போதுமே உண்மையான ஆராதனை பலியில் தான் ஆரம்பிக்கிறது. உண்மையான புது வாழ்வும் அல்லது நித்திய வாழ்வும் பலியில் தான் ஆரம்பிக்கிறது. நீங்கள் பஸ்கா பண்டிகை செலுத்திய பின்புதான் அவருடைய புதிய பயணம் ஆரம்பிக்கிறது. ஆகவே கர்த்தருக்குள்ளாக வாழ்கிற வாழ்க்கை பலியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பலியில் ஆரம்பிக்காத கிறிஸ்தவ வாழ்வு நித்தியத்திலே கொண்டு சேர்க்காது. ஏன்னா இன்னைக்கு பலர் தங்களை கிறிஸ்தவர் என்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பேசி பாருங்க, they don't believe many things in the Bible. சிலவளை கிறிஸ்துடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலை கூட நம்ப மாட்டாங்க. பட் சர்ச்சில் மெம்பராக இருப்பாங்க. கேட்டால் அவங்க தாய் தந்தையர் அந்த வம்சத்தில் வந்திருப்பாங்க, கிறிஸ்தவர்களாக இருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு மனிதனும் சரி, அவன் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தானா அது முக்கியமல்ல, அவன் பிற மதங்களிலே பிறந்தானா அது முக்கியமல்ல. தன்னுடைய புதிய வாழ்வை ஆரம்பிக்கும் போது அவன் ஒரு பலியினால் ஆரம்பிக்க வேண்டும். அந்த பலி இயேசு கிறிஸ்து. இங்கே நோவாவும் தனக்கு புது வாழ்வு கிடைத்ததை அறிந்த உடனடியாகவே அதற்கு நன்றி செலுத்தும்படியாக அல்லது தன்னுடைய ஜீவன் காக்கப்பட்டதுக்கு அடையாளமாக இந்த பலியை செலுத்துகின்றான்.
அடுத்தது 21வது வசனத்துக்கு நாம் வருகின்றோம். இந்த 21ஆம் வசனத்திலே சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இதை குறித்து பார்ப்பதாக இருந்தால், இந்த பழங்காலங்களிலே பிற மதங்களிலே ஒரு கருத்துண்டு. அது என்னவென்றால், பலியிடும்போது அந்த பலியை தேவர்கள் உணவு உண்பதாக சொல்வார்கள். அந்த கருத்தில் இது சொல்லப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த பெருவெள்ளத்தை குறித்தான சில குறிப்புகள் அசிரியாவுடைய அந்த கில்காமேஷ் எபிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கில்காமேஷ் கதைகள் என்று சொல்ல முடியும். அந்த கதைகளிலே இது போன்ற நிகழ்வு இருக்கிறது. அங்கே என்ன செய்திருப்பாங்கன்னா, அங்கேயும் இந்த பேழையிலிருந்து வந்த பின்பு அந்த மனிதன் ஒரு பலியிட்டதாக வரும். அந்த பலியிட்ட உடனே என்ன நடக்குமாம் என்றால், வானத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் ஈயை போல, ஈனா புரியுதுல, ஈச்சி, நீங்கள் அதை என்ன வார்த்தையில் சொல்லுவீங்க? சிறு பூச்சிகள், பூச்சிகள் பூச்சிகள் தானே ஈ. நீங்கள் இலையான்னு சொல்லுவீங்களா? ஓகே ஓகே, சின்ன பூச்சிகள். இந்த சின்ன பூச்சிகள் வந்து அந்த அந்த மனிதன் பலியிட்ட அந்த பலிகளை எல்லாம் ரொம்ப வேகமாக சாப்பிட்டு தான். ஏன் வேகமாக சாப்பிட்டு தெரியுமா? அது இந்த பேழை இந்த மழையினால பல நாளுக்கு பசியாக இருந்துதான். யாரு பசியாக இருந்தது? யாரு? தேவர்கள். அதுக்கு பசி தாங்க முடியாமல், பசி கொடுமையை தாங்க முடியாமல் இந்த மனிதன் பலியிட்ட உடனே அதெல்லாம் வந்து சாப்பிட்டது என்று ஒரு கதை இருக்கிறது. அதற்கு அந்த அந்த கதையோடு இதை புரியக்கூடாது. இங்கே முகர்ந்தாருங்கிற வார்த்தை மீண்டும் நாம் எதை அடிப்படையில் புரிய வேண்டும் என்றவெல்லாம், ஆந்திரப்போ மார்பிசம், ஆந்திரப்போ பாத்திசம் எல்லாம் சொல்லியிருங்களா, மனிதனுக்கு தேவனுடைய செயல்களை புரிய வைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள். அப்படியல்ல முகர்ந்தார் என்றால் என்ன பொருள் என்றால், காட் வாஸ் சாட்டிஸ்ஃபைட். தேவன் நோவா செய்த செயலிலே திருப்தி அடைந்தார். நோவா பலியிட்ட போது, அவன் நன்றி பலி செலுத்திய போது, தன்னை பாவி என்று அறிக்கையிட்ட போது, தன்னை தேவன் காப்பாற்றினார் என்கிற நன்றி உணர்ச்சியோடு அவன் செயல்பட்ட போது காட் வாஸ் சோ ப்ளீஸ்ட். இல்ல, அவருக்கு அது திருப்தியாக இருந்தது, மனமகிழ்ச்சியாக இருந்தது என்பதைத்தான் அந்த முகர்ந்தாருங்கிற வார்த்தை குறிக்கிறதே தவிர, பிற மதங்களுடைய கட்டுக்கதைகளில் இருக்கின்றதான தேவர்கள் ஈயை போல அல்ல இலையான், நீங்கள் சொன்ன மாதிரி இலையான்ங்கிற போல வந்து அவைகளை சாப்பிடவில்லை. அப்படி தேவனுக்கு பசியும் வராது. அவர் ஆவியான தேவன், ஆவியான தேவனுக்கு பசி வராது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இவனமாக சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்து நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததா இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துக்கு வருவோம். 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில் பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதே என்றும் தேவன் கண்டு என்று பார்க்கிறோம். இங்கே மனிதனுடைய இருதயத்தினுடைய எண்ணங்கள் அக்கிரமாக இருந்தபடினால தொடர்ந்து என்ன வருகிறது? நியாய தீர்ப்பு வருகிறது. ஆனால் இங்கே என்ன சொல்றாரு? இங்கே மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் சிறு வயது தொடங்கி பொல்லாதா இருந்த போதும் நியாய தீர்ப்பு முடிந்த பின்பு என்ன சொல்றாரு தெரியுமா? அவர்கள் மேல் இரக்கம் கொண்டபடினாலே இனிமேல் நான் இப்படி அழிப்பதில்லை என்று சொல்லுகின்றார். இப்போ இதில் ஒரு இறையியல் கேள்வி உண்டு. அநேக வேளைகளில் நம்முடைய தமிழ் திரைப்படத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு தெரியலாம். அந்த பாட்டை மட்டும் அந்த வரிகளை நான் சொல்கின்றேன். பழைய பாடல். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. அந்த பாட்டுடைய இசை நன்றாக இருக்கும். ஆனால் இந்த வார்த்தை பைபிளுடைய இறையியல் போதனைக்கு முரணானது. ஏனென்றால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கல அப்படி இல்லை. எந்த குழந்தையும் சிறு வயதிலிருந்தே அது பாவ சுபாவத்தோடு தான் இருக்கிறது. ஒரு எக்ஸாம்பிள், நான் சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால் யூடியூப்பில் ஒரு பார்க்கும்போது அதில் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்கை போட்டிருந்தாங்க. அது என்னென்னா, 2 இரட்டையர்கள், ட்வின்ஸ், சின்ன பிள்ளைங்க. அவங்க எந்த பருவம் என்று சொல்ல முடியும் என்றால், படுக்கையிலே தவழ்வார்கள். தவள் என்று சொல்லும்போது ஊந்து போகிற பருவம் கூட அல்ல, அதிகபட்சமாக உருண்டு உருண்டு படுப்பாங்க 2 பிள்ளைகளுமே. அந்த 2 பிள்ளைகள்கிட்ட ஒரு பிள்ளைகிட்ட பால் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஆச்சுன்னா, இந்த பால் பாட்டில் இல்லாத பிள்ளை தன்னால் ஏன்ற அளவு உருண்டு உருண்டு அந்த பிள்ளைக்கு மேலே ஏறி அந்த பால் பாட்டில் வாங்கி பறிக்குது. யார் சொல்லி கொடுத்தா? அதுக்கு எப்படி அதை வாங்கி பறிக்கணும்னு தெரியுது, தனக்கு மட்டுமே வேணும்னு தெரியுது. அப்போ இன்னும் எந்த வார்த்தையும் புரிவதற்கு முன்பாகவே, தாயுடைய வார்த்தை புரிவதற்கு முன்பாகவே அந்த பிள்ளைக்குள்ளாக சுயநலம் இருக்கிறது. நான் மட்டுமே வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இன்னும் நுட்பமாக நம்ம பைபிளுக்குள்ளே போனோம்னா, யாக்கோபும் ஏசாவும் பிறக்கும்போது ஏசா முதல்ல வந்தோடனே யாக்கோபு காலை பிடிச்சி இழுக்கிறான். யார் சொல்லி கொடுத்தது?
நான் தான் முதல்ல வரணும், நான் தான் முன்ன வரணும், சுயம் முன்ன நிற்குது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது, அவன் எண்ணங்கள் எல்லாம் சிறு வயது தொடங்கி பொல்லாததாக இருக்கிறது. இது பைபிள் சொல்கிறவனமாக மனிதன் பிறப்பிலே பாவியாக இருக்கின்றான். ஆதாமுக்குள்ளாக பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் இயல்பாகவே பாவியாக இருக்கிறான் என்பதை நமக்கு இந்த வசனங்கள் தெளிவாக சுட்டி காட்டுவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக 22ஆம் வசனம், பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் ஒளிந்து போவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். இந்த இடத்துல பூமி என்கிற வார்த்தையை சிலர் பூமி தாய் என்று சொல்லுவாங்க இல்லையா? நம்ம அப்படி பூமி தாய் என்று பைபிளும் நமக்கு சொல்லவில்லை. பூமிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது இவனமாக சொல்லுவாங்க, இன்னைக்கு குளோபல் வார்மிங் இல்லை, குளோபல் வார்மிங் மூலம் என்ன இருக்குது, பருவநிலை மாற்றத்தினால பல்வேறு அழிவுகள் வரலாம் என்று சொல்கிறாங்க. அதை குறித்து சொல்வதாக இருந்தால் பருவநிலை மாற்றம் குறித்து நமக்கு சற்று கவனமாக இருப்பது தவறல்ல. ஆனால் அதை குறித்து ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்று சில நம்ம கிறிஸ்தவ அறிஞர்கள் சொல்லுவாங்க. ஏன் அதை குறித்து ரொம்ப கவலைப்பட தேவையில்லை என்றால், பருவநிலை மாற்றத்தை விட அதிக தீங்கானது உலகத்திலே பாவம் பெருகுவது. பாவம்தான் இந்த அழிவை கொண்டு வந்தது. ஆகவே பருவநிலை மாற்றத்தை விட அதிக அழிவை கொண்டு வர வல்லது பாவம். ஆகவே நாம் பருவநிலை மாற்றத்தை குறித்து கவலைப்படுவது பதிலாக அதை கவனமாக கையாள வேண்டும். அதை விட பாவத்தை குறித்து நாம் அதிகமாக கவலையோடு கவனிக்க வேண்டும். ஆகவே பருவநிலை மாற்றமா பாவத்தினுடைய செயல்பாடா என்றால் பாவம்தான் அதிக கேடை பூமிக்கு கொண்டு வரும். இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பருவநிலை மாற்றத்தை குறித்து எவ்வளவோ கவனமாக இருக்கிறார்கள், நல்லது. ஆனால் பாவத்தை குறித்து யாராவது கவலைப்படுகிறார்களா? இல்லையா? பாவம் எவ்வளோ பெரிய அழிவை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் இதிலே கவனமாக இருக்க வேண்டும்.
மோசே எழுதும் போது லூனா கலண்டர் தான் இருந்தது. அந்த பழக்கத்துல இருந்த கலண்டர்.
ஆமாம் ஆமாம், பெரும்பான்மையானவர்கள் அது லூனா, சரிதான், நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். பெரும்பான்மையானவர்கள் இதை லூனார் கலண்டரில் தான் மொழி பார்க்குறாங்க. ஏன்னா இந்த ஆதியாகமத்தை அவர் எழுதும்போது அதை யூதர்களுக்கு தான் எழுதுகிறார், இஸ்ரவேலருக்கு எழுதுகிறார். இஸ்ரவேலர்கள் லூனார் கலண்டரை தான் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ ஆகவே இந்த டேட்ஸை வந்து நம்ம லூனார் கலண்டரில் புரிவது தான் அதிக சரியானதாக இருக்க வாய்ப்பு. அதனால தான் உங்களுக்கு அந்த மூணாவது காலத்தில் 1 year plus 17 டேஸ்னால் உங்களுக்கு லூனார் கலண்டர் தான் அது. சரியா? 360 ப்ளஸ் 17 டேஸ். ஆமாம்.
8ஆம் அதிகாரத்துல 21வது 22வது வசனம், அது நோவாவின் உடன்படிக்கை தானே. அது அதை வந்து பலி செலுத்தினா நோவோட பண்றது நோவாவின் உடன்படிக்கைன்னு எடுத்துக்கலாம் தானே?
அவன் பலி செலுத்தது நன்றி பலியாக செலுத்துகிறான் என்று கருத வேண்டும். பட் இதுக்கு அடுத்து 9ஆம் அதிகாரத்தில் தான் அந்த உடன்படிக்கை வருகிறது.
ஓகேயா.
அது ஏன்னா உடன்படிக்கை, இந்த நோவாண்ட உடன்படிக்கை என்ன சொல்லுவாங்கன்னா, இது தேவன் மனிதனோடு செய்த உடன்படிக்கை. நம்ம உடன்படிக்கையை ரெண்டு வகையாக பார்த்திருக்கின்றோம். உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களோடு செய்கிற உடன்படிக்கை, ரெண்டு சமமானவர்கள் செய்கிற உடன்படிக்கை. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவரோடு செய்கிற உடன்படிக்கை சூசரனிட்டி காவனன் என்று சொல்லுவோம். அந்த காவனன் தான் இது. அதில் இன்னும் நுட்பமாக பார்த்தா இந்த உடன்படிக்கையை தேவன் தான் செய்கிறாரு. அது வந்து நிபந்தனையற்ற அன்கண்டிஷனல் காவனன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அன்கண்டிஷனல் காவனன்னா அந்த காவனனை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு தேவனுக்குரியது. ஆகவே இதில் நோவாவுக்கு இந்த நோவோட உடன்படிக்கையில் நோவோடைய பங்கு குறைவு, ஏகதேசம் இல்லை என்றே சொல்லலாம். அது முழுவதுமாக தேவனே கொடுத்து தேவனே நிறைவேற்றுவார். அதை நம்ம அடுத்த 9ஆம் அதிகாரத்தில் அதை நம்ம விரிவாக படிப்போம்.
ஆனா இப்ப இதை எடுத்துக்கலாது. இப்ப நாங்க 21ஆவது, அதாவது நான் இனி அழிக்க மாட்டேன் என்று சொல்றத நோவாவின் உடன்படிக்கைக்கு
அந்த உடன்படிக்கை இங்கே சொல்லப்படுகிற அந்த விரிவு அடுத்த அதிகாரத்தில் வருகிறது.
அதைத்தான் கேட்டேன் நான். இப்ப அதை எடுத்துக்கலாம் தானே?
ஓகே, அப்படி சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
நான் அன்றைக்கு ஒரு இது கேட்டேன். இந்த 22ஆம் வசனத்துக்கு வந்து இப்ப சில ஸ்காலர்ஸ் சொல்றாங்க என்னன்னா, இந்த பூமி அழியாது, நாங்க வந்து குளோபல் வார்மிங்கை பற்றி கவலைப்பட தேவையில்லை கிறிஸ்தவர்கள். ஏண்டா இப்ப இயேசு வந்தாலும் இன்னும் 1000 வருஷத்துக்கு இதே பூமியில ஆட்சி செய்வார், இந்த பூமி அழிய போகுது, அதனால நீங்க குளோபல் வார்மிங்கை பற்றி கிறிஸ்தவர்கள் பெருசா கவலைப்பட தேவையில்லை.
ஆமாம் ஆமாம். அதாவது அதில் அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, குளோபல் வார்மிங்கை குறித்து நமக்கு கரிசனை இருக்க வேண்டும். அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அதுக்கு தான் நம்ம பார்க்க வேண்டியது, குளோபல் வார்மிங் எத்தகைய தீங்கை உருவாக்குமோ அதை விட பல மடங்கு பெரிய தீங்கை பாவம் உருவாக்கும். ஆகவே church must have more concern towards sin rather than the global warming. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லை, யூரோப்பு போன்ற நாடுகளில் சபை வந்து குளோபல் வார்மிங் போன்ற காரியங்களுக்கு பேசுகிறதை அதிக நேரம் செலவழிக்கிறாங்களே தவிர பாவத்தை குறித்து அவங்க இப்போ ரொம்ப கவலைப்படுவதல்ல. ஆனால் சபையானது பாவம், ஏன்னா பாவம் தான் பெரிய அழிவை கொண்டு வருகிறது.
ஆகவே நாம் பாவத்தை குறித்து எச்சரிக்க வேண்டும். அதை குறித்து நாம் கவலையற்று இருக்க வேண்டிய தேவையில்லை. We should have a concern toward that. அதாவது நம்மால் இயன்ற அளவுக்கு பூமியை மாசுபடுத்தாமல் இருப்பது நல்லது. அதில் நமக்கு ஒரு சிரத்தை இருக்கணும், ஒரு கவனம் இருக்கணும் இல்லையா? ஒரு முறை என்னிடம் வந்து என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், நம்ம வாருங்க இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நம்ம கடற்கரையெல்லாம் போய் சுத்தப்படுத்த போகிறோம்னு. நான் சொன்னேன், கடற்கரையை சுத்தப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம சர்ச்சு காம்பஸை சுத்தப்படுத்துவோம், அதுக்கு முன்பாக நம்ம மக்களுக்கு இருதயத்தை சுத்தப்படுத்துவோம். அதுதான். ஸோ கடற்கரையும் சுத்தப்படுத்தணும், அதை விட முக்கியமானது மனிதனுடைய இருதயங்கள். ஏன்னா அது அவனுடைய மனுக்குலத்தையே நாசம் செய்து விடும் இல்லையா? ஒரு மனிதனுடைய வாழ்விலே பாவம் இருக்குமானால் அது அவனுடைய குடும்பத்தை நாசம் செய்து விடும். அதன் பின்பு அவனுடைய வீடும் வளாகமும் சுத்தமாக இருந்தாலும் என்ன பயன்? அதுபோல இந்த உலகம் முழுவதும் சுத்தமாக இருந்தாலும் இந்த உலகத்திலே பாவம் பெருகினால் அதனுடைய விளைவு என்ன? ஆகவே church must have concern toward globalization, sorry, global warming. At the same time church must have more concern toward sin and its proliferation. இல்லை, பாவமும் பாவம் எப்படி வளர்கிறது என்பதை குறித்து சபை கவனம் உடையதாக இருக்க வேண்டும். ஆமாம், இல்லை, இந்த நோவாவோட பெருவெள்ளம் வந்து இயற்கையெல்லாம் அழிந்ததல்லவா? மரம், செடி, கொடி, இந்த விலங்கு அனைத்தும் அழிந்தது. அது எதனால்? குளோபல் வார்மிங்னாலையா? பாவத்தினால் தானே. இன்னும் நுட்பமாக போனால் இந்த குளோபல் வார்மிங்க்கு காரணமே மனிதனுடைய பாவம் தான்.
Yeah.
மனிதன் பாவத்தால் நிறைந்ததுனால்தான் அவன் எதை குறித்தும் கவலைப்படாமல், சமுதாயத்தை குறித்து கவலை இல்லாமல் ஆயுதங்களையும் அணு ஆயுதங்களையும் தேவையற்றவைகளையும் பெருக்கி குளோபல் வார்மிங் வருகிறது. ஆகவே பாவம் என்கிற காரியத்திற்கு அதிக போதனையை கொடுப்போமானால் குளோபல் வார்மிங்கே மட்டுப்படுத்தப்படும். அது ஒன்று. ரெண்டாவதாக நீங்கள் சொன்ன பிறகு நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் எவ்வளவுதான் கெட்டாலும் நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவினுடைய 1000 வருஷ ஆட்சியில் அது முழுவதுமாக புதுப்பிக்கப்பட இருக்கிறது.
Yeah.
ஆமாம், இந்த whole earth will be renovated. அதனால் நம்ம அதை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு கலங்கி அதுக்காகவே முழு நேரத்தை செலவழிக்க வேண்டிய தேவையில்லை. நாம் பாவம், பாவத்தினுடைய விளைவு, மனுக்குலத்தின் மீட்பு அவைகளை ஃபோக்கஸ் பண்ணுவோம். இது சரியானாலே அது பாதி சரியாகிரும்.
Yeah.
So we have to, யாராவது குளோபல் வார்மிங் தான் முக்கியம்னு சொன்னாலே நம்ம சொல்ல வேண்டியது இது சரியானா அது சரியாகும்னு சொல்லணும்.